ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வர பூக்கள் பாகற்காய் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் அதெல்லாம் பறிச்சுக்கிடுவோம். பாருங்கள், ஒயிட் கலர் சங்குப்பூ. இன்றைக்கி இவ்வளவு ஒயிட் கலர் சங்குப்பூ இருக்குது, பறிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ பாகற்காய் ரொம்ப விட்டோன்னா அதுக்கப்புறம் பழுத்துரும். ஏன்னா அது சின்ன பாகற்காய். பாருங்க, பாகற்காய் இதுக்கு மேலே விட்டால் அது பழுத்து போயிடுது.
ஏன்னா கீழே தரையில் கிடக்கிறதுனால இவ்வளோ காயாக பறிச்சாதான். இங்கே பாருங்கள், இதுவே லைட்டாக செவந்து போயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ பாகற்காய் பறிச்சிருக்கோன்ட்டு. நம்ம செடியில் பறித்த பாகற்காய் 1/4 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகாய் பறிச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்க, மிளகாய், குண்டு மிளகாய். ஒரே ஒரு செம்பருத்தி. இங்கே கொஞ்சம் மிளகாய் இருக்குது பாருங்க, வெட்டு மிளகாய். இதெல்லாம் பிஞ்சுன்னு நினைக்காதீங்க, பூரா முத்துது, அவ்வளோதான்.
கொஞ்சம் வாடாமல்லி. கொஞ்சம் துளசி பறிச்சுக்குவோம். பாருங்க, இதான் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்த காய்கள், பூக்கள். இன்னும் நம்ம ப்ளூ கலர் சங்குப்பூ பறிச்சுட்டு வந்துடுவோம். கலர் சங்குப்பூ இங்கே பாருங்க. பூக்கள் விழுந்துருச்சு கீழே. இவ்வளோ சங்கு பூக்கள் தாங்க நம்ம செடியில் இன்றைக்கி பூத்த பூக்கள். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்த பூக்களை பாருங்கள். காய்கள், குண்டு மிளகா, நெட்டு மிளகா, கொஞ்சம் துளசி, செம்பருத்தி, ஒயிட் கலர் சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ, கொஞ்சம் பவளமல்லி, வாடாமல்லி, பாகற்காய். இதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நாம் பறித்த காய்கள். நம்மளோட சேனல் Pandiselvikarthikeyanஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.